இலக்கியத்தை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற முயற்சி எடுக்கிற அரசு உள்ளிட்ட இங்கு அரசு சார்ந்து பணியாற்றுகிற அனைத்து நண்பர்களுக்கும் பார்வையாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். லக்கி பாஸ்கர் பார்த்துட்டீங்களா? யார் யார் பார்த்துருக்கீங்க? அதில் ஒரு சின்ன பையன் நடிச்சிருப்பான்ல, ரித்திகா, ரித்திக். அந்த படம் எப்படி இருந்துச்சு? ஓகே. பசங்க படம் பார்த்துட்டீங்களா? அதுலேயும் குட்டி பசங்க நடிச்சிருப்பாங்கல்ல, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? யாராவது சொல்ல முடியுமா? லக்கி பாஸ்கருக்கும் பசங்க படத்துக்கும் என்ன வித்தியாசம்? சரி, ஓகே. இல்லை, பார்த்து ரெண்டுத்தையும் பார்த்தவங்க கூட பதில் சொல்லலாம். ஓகே, பசியில் வந்து நான் சொல்கிறது ஒரு பாதி தான் விழுதுன்னு நினைக்கிறேன். அதனால் விடையை நானே சொல்லிடுறேன். லக்கி பாஸ்கரில் குழந்தை இருக்குது, ஒரு பையன், ஒரு சின்ன சிறுவன் இருக்கான். சிறுவன் இருக்கிற படம் அது. பசங்க படம் வந்து சிறுவர்கள் பார்க்குற படம் அது. இப்போ சிறுவர் இலக்கியம் சிறுவர் இலக்கியம் வந்து பேசிகிட்டே இருக்காங்களே, இன்விடேஷன்லாம் சொல்லியிருக்காங்களே, அப்படி என்னங்கிற சந்தேகம் நமக்கு பல பேருக்கு இருக்கலாம் இல்லையா? காலையிலேருந்து பெரியவங்க இலக்கியம் பேசா பொருளை பேசுகிறோங்கிற விஷயம்லாம் சொல்லிகிட்டே இருக்கும்போது நடுப்புற என்னமோ சிறுவர் இலக்கியங்கிறாங்களே, அது என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கப்பா, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படத்தை போடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்னு பார்க்குறோம், டைட்டிலை போடுங்கிற மாதிரி சில சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். அது வந்து பெரியவர்களுக்கான இலக்கியம். சிறுவர்கள் விருப்பப்பட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் வாசிக்க தன்மை அதிகமானால் அது கூட வாசிக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க சிறுவர்களே வாசிக்கிற மாதிரி அவங்களுக்காக எழுதப்படுவது சிறுவர் இலக்கியம், அவ்வளோதான். அது லக்கி பாஸ்கர், இது வந்து பசங்க, அவ்வளோதான். அதில் நம்ம என்னவா இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு இது இருக்குது. இவங்க ரித்திகா சொன்னாங்க இல்லையா, கதை எழுதுறது அவ்வளோ ஈஸி அப்படின்னாங்க இல்லையா? நிஜமாவே அவ்வளோ ஈஸி தான். நாங்கள் பள்ளிகளுக்கு பயிற்சி கொடுக்க போகும்போது கதை என்னடா பெரிய கதை, ஃபஸ்ட்டு யார் யார் அந்த கதைக்குள்ளார வராங்கன்னு ஒரு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்திடு. ரெண்டு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்திட்டு, இப்போ அவங்க சொன்னாங்களே முயல் ஆமை, ஃபஸ்ட்டு ரெண்டு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்திட்டாங்க. அப்போ அது ரெண்டு பேருக்கும் ஒரு சிக்கல் உருவாக்குறாங்க. என்ன சிக்கல்? ரெண்டு பேருக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சு யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற ஓட்டப்பந்தயத்தில் வைக்கிறாங்க. அது ஒரு சிக்கல். அதுக்கு ஒரு தீர்வு ஒன்று சொல்கிறாங்க. அந்த தீர்வு பார்த்தீங்கன்னா நம்ம யோசிக்காத ஒரு தீர்வு சொல்கிறாங்க.
அதாவது முயல் தான் ஜெயிக்கும் நம்ம நினைப்போம், இல்லை ஆமை ஜெயிக்குது, அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு கேரக்டர்ஸ் அறிமுகப்படுத்துகிறாங்க, அது கேரக்டர்ஸ்குள்ளார ஒரு சிக்கல்கள் உருவாக்குறாங்க, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கதை. இதுதான்டா கதை, ரொம்ப பெருசெல்லாம் யோசிக்க வேணாம், இதை வச்சு நம்ம ஒரு கதை எழுதலாம் அப்படின்னு சொன்னப்போ நான் சொன்னேன், கேரக்டர்ஸ் வந்து நீ புதுசாக அறிமுகப்படுத்தவே முடியாது. முயல், கரடி, சிங்கம், மனுஷன், அதிகபட்சம் போனால் ஏலியன் தான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ ஆனால் இவங்களுக்குள்ளார சிக்கல்கள் நம்மளாம் யோசிக்காத அளவுக்கு இவர் உருவாக்கிட முடியும், இவங்கெல்லாம் யோசிக்காத அளவுக்கு கடைசியில் உட்காந்துருக்கிற உருவாக்கிட முடியும். அந்த சிக்கலை நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். சரி, அதுவும் நமக்கு வரல, அவங்க யோசிக்காத ஒரு தீர்வு கொடுத்துட்டிங்கன்னா அந்த கதை எல்லாருக்கும் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி கிளாஸில் சொல்லிட்டு அவர் பையன் எழுந்துச்சு ஒரு கதை சொன்னான். ரொம்ப சின்ன கதை, 4 4 வரி கதை. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், ஒரு கேரக்டர் அறிமுகப்படுத்திட்டான். அது ஒரு பெரிய காடு, அந்த காட்டில் ஒரு புலி இருக்குது. அந்த புலி ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப சோகமாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒரு கேரக்டர் அறிமுகப்படுத்திட்டான், அதுக்கு ஒரு சிக்கல் இருக்கதான் கிரியேட் பண்ணுறான். என்ன சொல்கிறான், புலி ரொம்ப வருத்தமாக இருக்குது, சோகமாக இருக்குது. அட புலி, எப்போதும் ஜம்முன்னு சுற்றுவியே, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்கறதுக்கு கூட அந்த காட்டில் யாருமே இல்லை, ஒரு விலங்கு கூட இல்லை. அந்த காட்டில் தனியாக அந்த புலி மட்டும் இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, சோகமாக இருக்குது. இப்போ நமக்குள்ளார பில்ட் ஆகுது, என்னடா பெரிய இவ்வளோ பெரிய காட்டில் ஒரே ஒரு புலி தனியாக கிடந்துச்சுன்னா என்னதான்டா ஆச்சு அந்த காட்டுக்கு? இந்த நம்ம சினிமாவில் போடுற மாதிரி என்னதான் ஆச்சு அவருக்குங்கிற மாதிரி என்னதான் ஆச்சு, ஒரு புலி மட்டும் எப்படா அதுக்குன்னு சொல்லிட்டு நமக்குள்ளார அப்படி எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டே இருக்கார். முதல்ல புலி வந்து நம்ம எல்லாரும் யோசிக்கிற கேரக்டர் உருவாக்கிட்டான், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நம்மளாம் யோசிக்காத ஒரு சிக்கலை உருவாக்கிட்டான். அதில் என்ன சிக்கல்னா, ஒரு காட்டுக்குள்ளார ஒரே ஒரு புலி மட்டும் எப்படி இருக்கும், நம்ம யோசிக்கவே இல்லை அப்படி ஒரு ஐடியா, அப்படி ஒரு சிக்கலை அவன் அதை உருவாக்கிட்டான். குட் கதை, மற்றவங்களை ஈர்க்கிற மாதிரியான கதையை உருவாக்கிட்டேன். சரி, முடிவு சொல்லணும்ல, அதுதானே முக்கியம், இவ்வளோ தூரம் சொல்லிடலாம், முடிவு சொல்லுங்க அப்படிங்கும்போது இதுக்கப்புறம் ஒரே ஒரு வரி தான் முடிவு. முடிவு வந்து ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வரி முடிச்சிட்டு அதோட அது ஒன்றும் இல்லை சார், எல்லா விலங்குகளையும் அந்த புலி தான் அடித்து சாப்பிட்டுச்சு அப்படின்ட்டான். அவ்வளோதான். கதைகள் வந்து உருவாக்குறதுல நம்மளை விடவும் குழந்தைங்க பல மடங்கு கற்பனை சக்தி மிக்கவராக இருக்காங்க. ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும், நீங்கள் இப்போ தான் அந்த குழந்தை மேலேருந்து கொஞ்சம் வெளில வந்திருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சம் வெளில வந்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா அதை விட சிறப்பான கதைகள் எழுதி குவிக்க முடியும். இப்படி நாங்கள் பயிற்சியில் கிடைச்ச கதைகள் இருக்கு இல்லையா, ஒரு 100 கதைகள் சொல்ல முடியும். இதை போல் பெரிய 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 கதைகள்லாம் கூட இருக்குது, ரொம்ப குட்டி, இதோட குட்டி கதைகள்லாம் வேறு இருக்குது. அதில் ஒரு பொண்ணு வந்து எழுதும்போது சொன்னால், காடை வச்சு அவ்வளோ ஒரு கதை. காட்டில் வந்து ஒரு யானை, அந்த யானை இருக்குல்ல, அந்த காட்டில் இருக்கிற எல்லாமும் அந்த யானைக்கு தெரியும். அந்த யானைக்கு தெரியாமல் அந்த காட்டுக்குள்ள ஒரு பறவை கூட வர முடியாது. அந்த காட்டில் இருக்கிற எல்லா பறவைகள், பூச்சிகள் வரைக்கும் அது தெரியும். அந்த காட்டோட எல்லைன்னு தெரியும். எங்கே இருக்குது ஆறு இருக்குது, எங்கே குளம் இருக்குது, எங்கே தண்ணி கிடைக்கும், எங்கே போனால் புதைக்குழிகள் இருக்கும், எல்லாமே இந்த யானைக்கு தெரியும். அந்த காட்டுக்கு ராஜா சிங்கமாக இருந்தால் கூட பல முடிவுகளை வந்து நம்ம யானை கேட்டுட்டு தான் எடுக்கும். அந்த அளவுக்கு அந்த காட்டை வந்து தன்னுடைய நினைவு சக்தியில் வச்சிருக்கும். எப்போதுமே வந்து எல்லா விலங்குகளும் அந்த ராஜா மாதிரி இந்த யானையை பார்க்கும் அப்படின்னு கதை அப்படியே போயிட்டுருக்கு. அடுத்த வரி கதையோட போக்கு அப்படியே மாத்திரா. இதெல்லாம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான். இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தானா? இப்போ என்னாச்சு? அந்த யானைக்கு வயசாயிடுச்சு, கொஞ்சம் ஞாபக மறதி வந்துருச்சு. அதுக்கு சாப்பாடு எங்கே கிடைக்கும், அது பசிச்சுன்னா எங்கே போய் உணவு தேடுறதுன்னு கூட மறந்து போச்சு. இன்றைக்கி கூட காலையில் ஏந்திரிச்சு ஏன்னு சொன்னால் வயிற்று பசிச்சுது, எங்கடா சாப்பாடு கிடைக்குன்னு பார்த்தா எங்கேயும் கிடைக்கல. சரின்னு ஒரு பக்கம் அப்படியே நேராக போணுச்சு. போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு, அதுக்கு பிடிச்ச உணவாகவே இல்லை. தூரத்தில் பார்த்தா அதுக்கு ரொம்ப பிடிச்ச, அது ரொம்ப விரும்பி சாப்பிட்ற, எப்போதுமே வந்து அது மாதிரியான பழங்களை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி சுவையான ஒரு வாழைத்தாறு அப்படியே பழுத்து அப்படியே தொங்குது. அதை பார்த்தோன்னே அது நட வேகமாயிடுச்சு. வேகம் வேக வேக வேகமாக அந்த வாழைத்தாரை நோக்கி போகுது. அப்படியே போய் அந்த வாழைத்தாரை போய் தும்பிக்கையால் பெருக்கலான்னு போகுது. டக்குன்னு பார்த்தா சுற்றி மனுஷங்க சூழ்ந்துட்டாங்க. அது அப்படியே வாழைத்தாரை பார்த்துட்டே ஊருக்குள்ளார வந்துடுச்சு. ஊர் மக்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு, ஐயோ யானை ஊருக்குள்ளார வர ஆரம்பிச்சிச்சு, இதனால இதுவுமே தொல்லைதான்னு சொல்லி ஒரு வேட்டைக்காரனை அழைச்சிட்டு வந்து இந்த யானை எப்படியாவது கொன்னுடு அப்படின்னு சொல்கிறேன். யானை கொன்னுடுன்னு சொன்னோடனே அந்த யானை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிது. அப்புறம் வேட்டைக்காரன் பார்த்துட்டு யானையை கொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறான். இந்த இடத்துல அந்த பொண்ணு 9வது படிக்கிற பொண்ணு எழுதின கதை இது. அந்த கதையை இன்னும் நுணுக்கமாக கொண்டு போகிறாங்க. வேட்டைக்காரன் ஏன் யானையை கொல்ல வேணான்னு சொல்கிறான்? வேட்டைக்காரன் அந்த யானை ஏதோ ஞாபக மறதி நோய் வந்து இருக்கிற போல காட்டை மறந்துட்டு இங்கே வந்துருச்சு, விட்டுறலாம் அப்படின்னு சொன்னார். வேட்டைக்காரனுக்கு எப்படி தெரியும் அதெல்லாம்? அந்த வேட்டைக்காரன் ஒரு வயதான ஒருத்தர், அவருக்கு நினைவு மறதி நோய் இருக்குது. நினைவு மறதி நோயான்னு தெரில, நினைவு மறதி நிலை இருக்குது அப்படி வேணால் சொல்லலாம். சரியா? நினைவு மறதி நிலை இருக்குது அவருக்கு. அதனால தன்னை போலவே அந்த ஏன்னா வழக்கமாக யானை அப்படி வந்தோன்னே எல்லாரும் தாக்கும் இல்லையா, தாக்காமல் அப்படியே நிற்கிது. அதோட செய்கைகளை பார்த்து அவர் அப்படி நினச்சிக்கிட்டாராம். அதுக்கப்புறம் வனத்துறை அதிகாரிலாம் வந்த பிறகு அவங்கள்ட்ட எல்லாம் பேசி கொண்டு போய், அது இன்னும் கொஞ்சம் விரிவாக போகும், நம்ம நேரம் இல்லாதனால அதை கொண்டு போய் காட்டில் விட்டாங்க.
இந்த கதை 9ஆம் வகுப்பு படிக்கிற மிருதுலான ஒரு பொண்ணு, சமயபுரத்தில் இருக்க படிக்கிற ஒரு பொண்ணு எழுதின கதை. இப்போ நிஜமாக சொல்லி பாருங்க, யோசிச்சு பாருங்க, அந்த வயதான யானையை கழிச்சிட்டு பாருங்களேன், எங்கே யாரை சொல்கிறாங்க? அது வீட்டில் இருக்க வயதான தாத்தா பாட்டியாக கூட இருக்கலாம். அவங்க ஆழ் மனசில் அவங்க வீட்டில் நடக்கிற விஷயங்களை கூட இப்படி கதையாக மாற்றி கொண்டு வரத்துக்கான வாய்ப்புகளை இந்த கதைகள் நமக்கு உருவாக்கி கொடுக்குது. கதைகள் நமக்குள்ளார இருக்கிற விஷயத்த நம்ம அப்பா அம்மாட்ட மட்டும் இல்லை, இந்த சமூகத்தோடு சேர்ந்து உரையாடுற ஒரு கருவியாக நம்மகிட்ட இருக்குது. அதனால தான் வந்து நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் இலக்கியத்தை ஏன் வாசிக்கணும், கதைகளை ஏன் வாசிக்கணும், பாடல்களை ஏன் வாசிக்கணும், கவிதைகளை ஏன் வாசிக்கணும் கேட்டுகிட்டே இருக்காங்க இல்லையா? நாம் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த உரையாடலை ஒட்டுமொத்த உலகத்தோடு நிகழ்த்துறதுக்கான ஒரு கருவி தான் நமக்கு இருக்கிற இலக்கியம். எங்கேயோ எழுதின யூமாவாசியோட கவிதை நான் இங்கே உட்காந்துட்டு ஏன் சொல்லணும்? எங்கேயோ ஒருத்தர் டால்ஸ்டாய் எழுதின கதையை படிச்சுட்டு ஏன் சிவகுமார் முத்தையா வந்து உங்கள்கிட்ட வந்து அதை சொல்லணும்? சிவகுமார் முத்தையோட அவர் டால்ஸ்டாய் உரையாடல் நிகழ்த்தியிருக்கார். எங்கேயோ எப்போவோ செத்து போன அவர் இங்கே இருக்கிற சிவகுமார் முத்தையோட உரையாடல் நிகழ்த்து, நீங்கள் உரையாடல் நிகழ்த்துறதுக்கான ஒரு களத்தை வந்து இலக்கியமும் கதைகளும் கொடுக்குது. நான் இன்னும் ஒரு 5 நிமிடங்களை உங்களுக்கு முடிச்சிருவேன். நமக்கு குழந்தைகள் கதைன்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்தில் வருது? தென்னாலிராமன் கதை. சூப்பர். சாருக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க ப்ளீஸ். வேற என்ன கதைகள் வருது? விக்ரமாதித்தன் கதைகள். மேடத்துக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க ப்ளீஸ். வேற என்ன கதைகள் வருது? பஞ்சதந்திர கதைகள். சூப்பர். வேற உங்களுக்கு கிளாப்ஸ் எல்லாம் சேர்த்து கிளாப் பண்ண சொல்லலாம் மேடம். வேற அம்புலி மாமா. அவங்க யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே. காக்கா வடை தூக்கிட்டு போன கதை யார் சொன்னது அது? Super sir. வேற முல்லா கதைகள், நீதி கதைகள். நம்ம அப்பையிலேருந்து என்ன ஆயிட்டோம்னா, குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது நம்ம கொடுத்தே ஆகணும்ல, நீதியை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நம்மகிட்ட நம்ம ஆழ் மனசில் இருக்குது. யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, நல்ல சொல் சொல்லி குழந்தைய வளர்க்கணுங்கிற மாதிரி கதை எழுதும் போது அப்படியே நினச்சிக்கிறாங்க. இப்படி இருக்குது. அது தேவைதான். அது ஒரு பகுதியாக அது தேவைதான். நீதி கதைகளும் ஒரு பக்கத்தில் தேவைதான், அதை வச்சுக்கலாம், வேணான்னு உதறி தள்ள வேணாம். இன்னொரு பக்கம் நம்ம நூற்றாண்டு காலமாக இந்த நம்ம சமூகம் எப்படி இருந்துச்சுங்கிறத பதிவு பண்ணுற குழந்தை இலக்கியமும் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம போய் தேடி தேடி படிக்க வேண்டிய ஒரு தேவையும் நம்மள்கிட்ட இருக்குது. ஏன்னா 1930களிலேருந்து 50 வரைக்கும் பிச்சைமூர்த்தி, நம்ம கும்பகோணத்தில் பிறந்தவர் பிச்சைமூர்த்தி குழந்தைகளுக்காக கதை எழுதியிருக்காரு. பிச்சைமூர்த்தியோட கதைகள் சிறுகதைகளை பற்றி பேசுவாங்க, கவிதைகளை பற்றி பேசுவாங்க. அவர் எழுதின சிறார் கதைகளை பற்றி பலரும் பேச மாட்டாங்க. அவர் வந்து குழந்தைகளுக்காக எழுதியிருக்காரு காகங்களும் கிளிகளும்னு ஒரு கதை. சீசு செல்லப்பா வந்து மேல் ஜாதின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு, குழந்தைகளுக்கான கதை. கு அழகிரிசாமி வந்து குழந்தைகளுக்கான எழுதியிருக்காரு பயந்தாங்குழின்னு ஒரு கதை. இரண்டாம் உலகப் போர் பற்றி படிச்சிருப்பீங்க இல்லையா? ரெண்டாம் உலகப் போருக்கும் திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு ஆளுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஆனால் தொடர்பு உண்டாக்கி அழகிரிசாமி குழந்தைகளுக்கான கதையாக எழுதியிருப்பார். ஒரு போர் எங்கேயோ நடக்கிற போர் இல்லை, அது திருநெல்வேலியில் ஏதோ ஒரு ஊரில் சின்ன கிராமத்தில் இருக்க ஒருத்தனையும் அது பாதிக்குங்கிற மாதிரி அந்த கதை வந்து இருக்கும். பாதிக்குங்கிற மாதிரியான கற்பனை இல்லை, கிட்டத்தட்ட அதோட தாக்கம் நம்ம எங்கே இருந்தாலும் இருக்கும். நம்ம ரஷ்யாவில் போர் நடந்தாலும் நமக்கு பெட்ரோல் விலை ஏறினா அது ஒரு காரணமாக சொல்கிறாங்க இல்லையா? நம்ம தக்காளி விலையும் ஏறுதில்லை அதுலேருந்து. அப்படி ஏதோ ஒரு தாக்கம் எங்கே வேணாலும் அது பாதிப்பு ஏற்படுத்துங்கிற மாதிரி அழகிரிசாமி ஒரு கதை எழுதுவார். ஊர், உங்கள் ஊர் என்னன்னு கேட்பாங்க இல்லையா? உங்கள் சொந்த ஊர் என்னன்னு கேட்பாங்க இல்லையா? உங்கள் சொந்த ஊர் யாருக்காவது திருவாரூர் மாவட்டத்தை தாண்டி யாருக்காவது இருக்கா? என்ன ஊர் சார்? சேலம். ஆனால் உண்மையிலேயே இந்தியாவில் ஊர்னு ஒன்று இருக்கா? ஊர் எப்படி இருக்கு? ஊர் ஒன்றா இருக்கு, சேரிகள் ஒன்றா இருக்கு. அப்போ ஊருன்னு சொல்றது நம்ம ரெண்டு அப்படி எப்படி பொதுப்படுத்தி பேசிட முடியுமா என்ன? சேரியில் இருப்பவர்கள் எப்பயாவது ஊருக்குள்ளார இருக்கிற பலன்களை அனுபவிக்கிறாங்களா? இயல்பாக கோயில்களுக்குள்ளார போக முடியுதா? தெருவுக்குள்ளார வர முடியுதா? இந்த சிக்கல்கள் இருக்கு இல்லையா? இதை 1977 பே தூரன், பெரியசாமி தூரன் ஒரு முக்கியமான ஒரு தமிழறிஞர், சிறுவருக்காக எழுதின முக்கியமான ஒரு படைப்பாளி. அவர் மஞ்சள் முட்டைங்கிற தொகுப்பில் படையெடுப்புன்னு ஒரு கதை எழுதியிருக்கார். ஃபேண்டஸியாக ஆரம்பிக்குது. ரெண்டு பசங்களுக்கு ஜுரம், ஒரு பையனுக்கு வருஷம் ஜுரம், காய்ச்சல் வந்துடுது, இது இருமல்லாம் வந்துடுது, கூடவே சுற்றி இருந்த இன்னொருத்தனுக்கும் வந்துடுது. அதனால ரெண்டு பேரையும் தூக்கி மாடியில் இருக்க ரூமில் போட்டு அடைச்சிடுறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாருக்கும் பரப்பி விட்டுருவான்னு அடைச்சிடுறாங்க. அப்போ வந்து கையில் வந்து விளையாட்டாக இந்த ஃபோனு கொடுத்துட்டு போயிடுறாங்க, விளையாட்டு ஃபோனு. அது காதில் வச்சு கேட்கும்போது குறு குறு குறுன்னு சத்தம் கேட்டுது. உடனே இவங்களுக்கு என்ன, இவன் கற்பனை என்ன ஆச்சுன்னா, செவ்வாய் கிரகத்துலேருந்து நம்ம ஊரை தாக்க போகிறாங்க அப்படின்னு இவங்களுக்கு ஒரு கற்பனை வந்துடுது. உடனே இது மாதிரி பேப்பரை எடுத்து சின்ன சின்ன சின்னதாக கிழிச்சு, செவ்வாய் கிரகத்திலிருந்து நம் ஊரை தாக்க வருகிறார்கள், அபாயம், காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சுருட்டி சுருட்டி ஜன்னல் வழியாக விட்டேஞ்சிருக்காங்க. அது காற்றுல பறந்து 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 ஊர் முழுக்க பரவிட்டு, பரவுனோடனே எடுத்து படிக்கிறாங்க, செவ்வாய் கிரகத்திலேருந்து உங்கள் ஊரில் தாக்க வருகிறார்கள் அப்படின்னோடனே எல்லாரும் பயந்து போய், ஐயோ நிஜமாவே யாரும் நம்ம ஊரை காப்பாற்றணுங்கிற நல்ல எண்ணத்தில் நம்ம ஊரை காப்பாற்ற நல்ல எண்ணத்தில் வந்து யாரோ நமக்கு வந்து உதவி பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த செய்தி எல்லாத்தையும் ஊர் முழுக்க பரப்பி எல்லாரும் ஊரே கூடி வந்து செவ்வாய் கிரகத்துலேருந்து எப்படி வருவாங்க, நம்மளை எப்படி தாக்குவாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது வரைக்கும் கதை ரொம்ப சாதாரணமாக ஒரு ஃபேண்டசி கதையாக போயிட்டே இருந்தது. இதுக்கடுத்து தூரன் அந்த கதையில் ஒரு திருப்பத்தை உண்டாக்குறார். அவர் நேரடியாக எதுவுமே சொல்லலை. எங்கே போய் தப்புறது, தப்பி போகிறதுக்கு எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த ஊர்லேயே ஒரு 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 பேர் ஒன்று கொடுக்குறார். ஏதோ ஒரு ஜிங்குலா மங்களான்னு ஏதோ ஒரு பேர் ஒன்று கொடுத்து, இவங்களை நம்ம வந்து குகைக்குள்ளாரையே தான் இருக்கணும், குகை பக்கத்துலேயே தான் இருக்கணும், ஊருக்குள்ளார வரக்கூடாது, நம்ம ஊரில் இருக்கிற தண்ணியை குடிக்கக்கூடாது, அவங்கள்ட்ட நம்ம தொடக்கூடாதுன்னா அந்த மலையிலே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குகை ரொம்ப பாதுகாப்பான குகை, அங்கே போய் நம்ம தங்கிக்கலாம்னு சொல்லி அழைச்சிட்டு போவாங்க. ஊரே கிளம்பி அங்கே போகுது. அங்கே போனோன்னே அவங்க திடீர்னு வந்தோன்னா நம்மளை எப்படி என்ன சொல்லுவாங்களோ என்னன்னு சொல்லிட்டு இவங்க பயந்துகிட்டே போக, அவங்க ரொம்ப அன்போடு வரவேற்று, அவங்க தொட்டா இவங்க தொடமாட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, அவர்கள் வீட்டிலேயே தங்கி அவர்கள் குடித்த நீரே குடித்து அவங்க சமைச்சதே சாப்பிட்டு 2-3 நாள் அங்கேயே தங்கியிருந்து எந்த தாக்குதலும் இல்லைன்னு திரும்ப ஊருக்கு வராங்க, மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. அப்போ தூரன் கடைசியாக முடிக்கிறாரு, இது வரைக்கும் நம்ம அவங்கள பற்றி நினச்சிருந்ததெல்லாம் தப்பு, அவங்களும் நல்லா தான் பழகுறாங்க, நல்லா தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற அவங்களுள்ளார மனம் மாறிடுதுன்னு சொல்லி முடிக்கிறார். நீங்கள் அந்த கதையை படிக்கும்போது அது இப்போவும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்காக தூரன் வருத்தம் தான் படுவார், இன்னமும் பிரிஞ்சுதாண்டா இருக்கீங்க, இதுக்கு எதுக்கு நான் என் கதை வந்து உயிர்ப்போடு இருக்கிறதுக்காக அவர் வருத்தம் தான் படுவார். ஆனால் இது ரொம்ப முக்கியமான கதை, இதெல்லாம் நம்ம வந்து திரும்ப திரும்ப கொண்டு வரதாவே இங்கே பேசப்படவே இல்லை. தமிழ் இலக்கிய சூழலில் இதெல்லாம் பற்றி பேசவே படலை. அப்புறம் 1930களில் வந்து குற்றாலத்துக்கு யாராவது போயிருக்கீங்களா? குற்றால அருவியில் குளிச்சிருக்கீங்களா? யாராவது போயிருக்கீங்க? ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே போயிருக்கீங்க. குற்றால அருவியில் தலித்துகள் குளிக்கக்கூடாதுன்னு ஒரு தடை இருந்துச்சு 1930களில். அப்போ காந்தி வந்து குளிக்க வர்றாரு. அவர் இந்த தடையை தெரிஞ்சுக்கிட்டு அவர்களும் குளிக்கலைன்னா நான் எதுக்கு இங்கே குளிக்கிறதுன்னு சொல்லிட்டு திரும்பி போகிறார். இதை மையமாக வச்சுக்கிட்டு கொடிகாட்ட வந்தவன்னு சொல்லி ரேவதின்னு ஒரு எழுத்தாளர் 1978 ஒரு நாவல் எழுதுறார், சிறுவர்களுக்கான நாவல். அதில் சாதி குறித்து ஏகப்பட்ட டிஸ்கஷன். அந்த ஒரு பையன் வந்து காந்திக்கு கருப்பு கொடி காட்ட போவான், காந்தி கொள்கை மீது எதிர்ப்புல இருக்கிற பையன், சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி நடக்கிற கதை. அதனால வந்து அப்போ வந்து அந்த பையனை வச்சே ஜாதினா என்ன, அது எப்படி வந்து இங்கே கட்டமைக்கப்பட்டுச்சு, அதனால என்ன காந்திய பார்வையில் போகும். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாவல். அந்த நாவலை இப்போ தமிழ்நாட்டில் படித்ததில் எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும்தான் இருக்கேன்.
அது எழுதின ரைட்டர்ட்டே அந்த பிரதி இல்லை. அந்த இருக்கிற பிரதியை நம்ம பிரதி எடுத்து புதுசாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை. நமக்கான செல்வங்களை நாம் தவற விட்டுட்டே கொண்டிருக்கோம். இதுலேருந்து ஆரம்பித்து நிறைய கதைகள் நமக்கு இப்போ சமூகத்தை, அந்த கால சமூகத்தை பிரதிபலிக்கிற மாதிரியான கதைகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்மளுடைய சொத்துகள். அந்த சொத்துக்களை வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து சமீபத்தில் வந்து நிறைய கதைகள் வந்து இது குழந்தைகள் மீது பள்ளிகள் நிகழ்த்தப்படுகிற வன்முறையை வந்து சொல்கிற மாதிரியான ஆயிஷா நடராஜனோட ஆயிஷாங்கிற ஒரு கதை பலரும் படிச்சிருப்பீங்க. ஒரு கையால் மலமழுற வீட்டில் எல்லார் வீட்லேயும் டாய்லெட் இருக்கும். ஒரு சில பேர் வீட்டில் தவிர பாக்கி எல்லார் வீட்லேயும் டாய்லெட் இருக்கும். அதுக்கான செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுறதெல்லாம் நீங்கள் இது பண்ணியிருப்பீங்க. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரை கிராமத்தில் கையால் மலமல்ற இது நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி கையால் மலம் மலர்கிற ஒரு தொழிலாளியை அந்த ஊரில் இருக்கிற இடைநிலை ஜாதியை சேர்ந்த ஒரு சின்ன பையன் மாமான்னு கூட்டுருவான். யாரடா நீ போய் மாமான்னு கூப்பிட்ற அப்படின்னு சொல்லி அந்த பையனை அடித்து அவன் வீட்டில் பூட்டி வைப்பாங்க. அந்த பையனுக்கும் அந்த தொழிலாளிக்குமான உறவை பற்றி விவரிக்கிற மாதிரியான ஒரு கதை சஞ்சீவி மாமான ஒரு தமிழில் ஒரு 2017 வந்த கதை. அது ஒரு ஏரியில் வசிக்கிற தவளை அந்த ஏரியை ஃப்ளாட்டு போட்டு விற்க போகிறாங்கன்னு தெரிஞ்சோடனே நவீன தொழில்நுட்ப வசதிகளோட எல்லாத்தையும் பயன்படுத்தி அந்த ஏரியை காப்பாற்றுற மாதிரியான ஒரு கதை வந்து உலகின் மிக சிறிய தவளைன்னு எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியிருக்கிறார். சாவித்ரிபாய் பூலேயை பற்றியான ஒரு மிக முக்கியமான நூலை வந்து நம்ம சாலை செல்வம் தொடர் வந்து நானும் என் கணவருங்கிற நூலாக எழுதியிருக்காங்க. பாலபாரதியோட நம்ம பெண் குழந்தைகள் அதிகமாக இப்போது எதிர்கொண்டுகிட்டு இருக்கிற ஆண் குழந்தைகளும் அவங்க சேவல் கூவட்டுங்கிற அந்த கவிதை முடியும் போது வேற விதங்களுக்கு இதுவரைக்குமாக இருந்த டோன் வேற மாதிரி ஆச்சு. அதை முக்கியமாக பேசப்படுகிற பாடுபொருளாக வச்சு சாகித்ய அகாடமி விருது வாங்கின மரப்பாச்சி சொன்ன ரகசியம் வந்து எஸ் பாலபாரதி எழுதியிருக்கார். அதே போல் திருநங்கைகள், ஒரு சின்ன பையன் அவனுக்குள்ளார ஏற்படுகிற பெண் குறித்த பெண் உடல் மாறுது இல்லையா, அது குறித்த மயிலுங்கிற ஒரு கதையும் அவர் குறிப்பிட்டிருக்கார். என்னுடைய ரெண்டு கதைகள் வந்து சாதி கயிறு கட்டிட்டு ஸ்கூலுக்கு வராங்க இல்லையா, அதுக்கு எதிரான ஒரு கதை என்னுடைய கயிறு. இன்னொன்று சாதி கலவரத்தால் ஒரு ஊரே எரிச்சிருவாங்க. எரிக்கும் போது ஒரு 9ஆம் வகுப்பு படிக்கிற பொண்ணுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அவங்க வீடு கொளுத்தப்பட்ட அதிர்ச்சி விடவும் ஒரு அதிர்ச்சி இருந்துச்சு. அவள் புத்தகங்கள் எரிக்கப்பட்டிருப்பாங்க, அதை விடவும் அவளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இருந்துச்சு. அவள் ஆசையாக போயிட்டு இருந்த சைக்கிளை உடைச்சிருப்பாங்க, அதை விடவும் அவளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அவள் ஆசையாக வளர்த்த நாய்க்குட்டியை காலை உடச்சிட்டு போயிருப்பாங்க, அதை விடவும் அவளுக்கு வந்து பெரிய அதிர்ச்சி அங்கே இருக்கும். என்னன்னா, அவன் கூட படிக்கிற பையன் அந்த வன்முறை செய்கிற ஒரு ஆளாக வந்திருப்பான்.
அப்போ அவங்களுக்குள்ளார உரையாடல் அங்கே என்ன நடந்துச்சு, அப்போ சாதி குறித்த ஒரு உரையாடல் குறித்து என்னுடைய நீலப்பூ நாவல் இருக்கும். பொதுவாக சில விஷயங்களை வந்து கருப்பு இதெல்லாம் வந்து ஒதுக்கி வைப்போம். அப்படி எதிர்பண்பாடாக பசுமாட்டை கொண்டாடுவோம், எருமை மாட்டை பற்றி இழிவாக பேசுவோம். அப்படி எதை வந்து இழிவாக நினைக்கிறோமோ அதை கொண்டாடுவது என்கின்ற மாதிரி நீதிமணி வந்து எருமை நிழல் என்ற தொகுப்பில் 18 கதைகள் எருமை மாட்டை கொண்டாடி எழுதியிருப்பார். இப்படி எதிர்பண்பாடுகளையும் வைத்துக்கொண்டு தமிழில் மிக மிக ஆரோக்கியமான வகையில் சிறார் இலக்கியத்தில் போயிட்டே இருக்காங்க. நல்ல பாய்ச்சலோடு வந்துக்கிட்டு இருக்கு. சவால்கள் அப்படிங்கிறத மட்டும் ஒரு நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ இருக்குது இல்லையா, இவ்வளோ பாரம்பரியமாக இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா, இதெல்லாம் தெரியாமலேயே கிளி, காடு, கரடி இதுன்னு வச்சுக்கிட்டு எழுதுறதுக்கு ஒரு சில பேர் முனையிறாங்க. அதுதான் சிறார் இலக்கியம் எதிர்கொள்கிற மிக மிக முக்கியமான சவால். என்ன நடந்திருக்குன்னு தெரியாமல் ஒருத்தங்க எழுத வர்றது இருக்கு இல்லையா, எவ்வளோ பெரிய ஒரு புதுமை பித்தனை படிக்காமல், அழகிரிசாமியை படிக்காமல், எஸ் ராமகிருஷ்ணன் படிக்காமல், ஜெயமோகனை படிக்காமல் நானும் சிறுகதை எழுத வரேன்னு ஒருத்தவங்க எழுதுனா அந்த கதைகள் எவ்வளோ உள்ளீடற்றதாக இருக்குமோ அதை போல் சிறார் இலக்கியத்தில் வந்து நிறைய பேர் குவியும் போது அவர்கள் இதெல்லாம் வாசிக்காமல் இது வெறும் கிளிக்கும் பூனைக்குமான சின்ன சின்ன விஷயங்களாகவே மட்டும் எழுதிட்டு போவது, உள்ளீடற்ற தன்மையோடு எழுதப்படுகிற கதைகள் சிறார் இலக்கியத்துக்கு எதிராக நம்ம இப்போ எதிர்கொள்கிற மிக முக்கியமான சவாலாக இருக்குது. புதிய கருக்களை தேடி போய் அலையிறது. ஏன்னா இப்போ தூரன் வந்து 1977 எழுதியிருக்காரு இந்த கதை. அவர் அவ்வளோ விஷயங்களை தாண்டி எழுதியிருக்காருன்னா அந்த விஷயத்தை நோக்கி நம்ம வந்து நகரலைங்கிறது வந்து நமக்கு இருக்கிற பெரிய சவால். கடைசி சவால், ரொம்ப முக்கியமான சவால், அதை பலரும் சொல்ல தயங்குகிற சவால், அதை சொல்லி நான் பேச்சை நிறுத்துகிறேன். அது முக்கியமான என்ன சவால்னா, சிறார் இலக்கியத்துக்கு கொடுக்கப்படுகிற பல்வேறு விருதுகள் தான் பெரிய சவால்களாக இருக்குது. ஒரு பக்கம் விருதுகள் கொடுத்த உடனே அந்த விருதுகளை நோக்கி மையமாக வைத்து அவர்கள் இயங்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, திட்டமிட்டு இயங்குறது இருக்கு இல்லையா. அப்போ இலக்கியம் அங்கே வந்து இலக்கியமாக வரவில்லை, கதைகள் கதைகளாக வரவில்லை. அந்த கதைகள் என்ன சோகம்னா, அந்த கதைகள் தான் குழந்தைகளை போய் சேருது, இந்த கதைகள் தான் வேறு மொழிக்கு மொழிபெயர்க்கப்படுகிறது. இவ்வளோ தானாடா தமிழ் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு டெல்லியிலேருந்து வந்த ஒரு அம்மா என்னை பார்த்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ள எல்லாத்தையும் சொல்ல சொல்ல, ஏன்னா அந்த அம்மா வந்து காஷ்மீர் பிரச்சனையை குழந்தைகளுக்கு எழுதிட்டு இருக்காங்க. காஷ்மீர் பிரச்சனையை அவ்வளோ அதோட அடர்த்தி குறையாமல், ஆனால் மொழியை மட்டும் இலகுவாக்கி அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அவர்கள் வந்து நம்முடைய இங்கே டிரான்ஸ்லேட் போன சில சில கதைகளை படிச்சுட்டு அவங்க வந்து பெருசாக அவங்களுக்கு அபிப்பிராயம் இல்லைன்னு நினைக்கும் போது இந்த விஷயங்கள்லாம் சொல்லும் போது இதெல்லாம் எங்களுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சில சில பாராட்டுறதுக்காக ஊக்குவிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட விருதுகளே நல்ல படைப்புகளுக்கு எதிராக கூட போயிடுதோங்கிற ஒரு அச்சமும் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் கலைந்து நல்ல படைப்பாளிகள் உங்களிடமிருந்தும் வருவார்கள். சிறார் இலக்கியத்தை புதிய புதிய பாதையில், ஆரோக்கியமான பாதையில் கொண்டு செல்வீர்கள் என்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.